அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டா அல்லது ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடையாதா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா தற்போதைய சூழ்நிலையில் எல்லா இடத்துலையும் ஃபெர்டிலிட்டி சென்டர், குழந்தை பேருக்கான ட்ரீட்மெண்ட் நிறைய பெருகிருச்சு. இனி வர்ற காலத்தில் இன்னும் பெருக போகிறதா சொல்லப்படுது. ஸோ அதுக்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன இருக்குது, அதில் இருக்க சைக்காலஜிக்கலான புரிதல் என்ன இருக்குது, எதெல்லாம் மூட நம்பிக்கை, எதெல்லாம் சமூகத்தால் திணிக்கப்படுது, எதெல்லாம் நம்ம ஆசையால் பயத்தால் தப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம், இது எல்லாத்துலேயும் நம்மளால் முடிஞ்ச ஒரு தெளிவாக கொடுக்கறது தான் இந்த வீடியோ. இது ஜோதிடத்தை ஒட்டியும் நம்மளோட பழக்க வழக்கங்கள், சைக்கலாஜிக்கலான மனநிலைகள், மருத்துவ ரீதியான காரணங்கள், இது எல்லாத்தையும் கலந்து தான் சொல்ல போகிறோம். அதனால இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ ஐந்தாம் இடம் பாதிப்பு, குரு பாதிப்பு அப்படின்னா என்னன்னா, குருவோ அல்லது ஐந்தாம் அதிபதியோ அல்லது ஐந்தாம் இடத்துல இருக்க கிரகமோ நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம், ராகு கேதுக்களோட நெருக்கமாக இருக்கிறது, சனி செவ்வாய் பார்வையில சேர்க்கையில இருக்கிறது, அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி பாதகாதிபதி தொடர்புல இருக்கிறது, இப்படியான கண்டிஷன்ல 1 2 3 இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாதிப்புன்னா ஒரு சின்ன குறை, அதாவது ஆரோக்கிய குறைபாடுன்னு நம்ம எடுத்துக்கலாம். உடல் குறைபாடு கிடையாது. இந்த நேச்சர்ல, இந்த சமூகத்துல உடல் குறைபாடு அப்படிங்கிறது ஒரு 2% பேருக்கு தான் வரும். அதுவும் ரேரா, அதுவும் மரபணு ரீதியா வர்ற பிரச்சனைகள் தான். மிச்சம் 98% பிரச்சனைகள் எல்லாமே ஆரோக்கிய குறைபாடு தான். ஆரோக்கிய குறைபாடை ஈஸியாக நம்மளோட பழக்க வழக்கத்தினாலையும் ட்ரீட்மெண்ட்னாலையும் தாராளமாக சரி செஞ்சுக்க முடியும். உடல் குறைபாடு அப்படிங்கிறது அதுக்கும் தனியாக ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதுக்கும் தனியாக ஸ்பெண்ட் பண்ணி அந்த மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணும்போது அதையும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே 1% தான் மாற்றவே முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும். அது ரொம்ப ரேரான பிரச்சனைகள் தான். ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிறது ஆரோக்கிய குறைபாடா அல்லது உடல் குறைபாடா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. அது எப்படி சார் உறுதிப்படுத்துறது அப்படின்னா, உங்களோட ஐந்தாம் இடம் அல்லது குரு அஷ்டமாதிபதி ப்ளஸ் லக்னம் இதோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்து, பார்வையிலையோ சேர்க்கையிலையோ டிகிரி வைஸாவோ தொடர்பில் இருந்து தசாபுத்தி வந்தது அப்படின்னா மட்டும்தான் அது உங்களுக்கு உடல் குறைபாடாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதுவுமே வாய்ப்பு உண்டுன்னு தான் சொல்கிறேன், கன்ஃபார்மாக சொல்லலை. மித்தபடி இருக்கிற மற்ற எல்லா கண்டிஷன்ஸுமே சின்ன சின்ன உடல் தொந்தரவு, சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு மட்டும்தான். அது முழுக்க முழுக்க சரி செய்யக்கூடியது தான். ஸோ உங்கள் ஐந்தாம் இடமோ குருவோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை மாற்றக்கூடியது, சரி செய்யக்கூடியது அப்படிங்கிறத நம்புங்க.
நீச்சமாக இருந்தால் அது எந்த மாதிரி குறைபாடு, அஸ்தங்கமாக இருந்தால் அது என்ன மாதிரி குறைபாடு. உதாரணத்துக்கு அஸ்தங்கம் அப்படின்னா வெப்பநிலை அதிகமாக இருக்கும். கருப்பையிலையோ கர்ப்பப்பையிலையோ விந்து பையிலையோ அதிகமான வெப்பம் இருக்கிறதுனால மகப்பேருக்கு பிரச்சனை வரும். இல்லை சனி சூரியன் தொடர்பு அல்லது சனி 8ஆம் இடம் தொடர்பு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கருவுற டயத்துல சரியான கழிவுகள் வெளியேறாம கழிவு சார்ந்த பிரச்சனைகள்னால அதிகமான தொந்தரவு வரும். அது கிரகத்தை பொறுத்து வேரியாகும். இப்போ கரண்டா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது, உதாரணத்துக்கு ஒரு நீர்க்கட்டி வர்றது, மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறது, கருமுட்டை உற்பத்தி ஆகாமல் இருக்கிறது, அல்லது கருமுட்டை உற்பத்தியாகி அதோட ஆரோக்கியம் கம்மியாக இருக்கிறது, கருப்பை வெப்பம் அடைகிறது அல்லது ரொம்ப குளிர்ச்சி அடைகிறது. ஏன்னா கருப்பை அப்படிங்கிறது குளிர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். விந்துப்பை தான் வெப்பத்தை குறிக்கும், கருப்பை எப்பவுமே குளிர்ச்சியை தான் குறிக்கும். அப்போ கருப்பை வெப்பம் அடைகிறது, விந்து அதிகமாக நீர்த்து போகிறது, விந்து கட்டுறது, அல்லது மலக்குடல்லையோ பிறப்புறுப்புலையோ அதிகமாக கழிவு தங்குறது, உயிரணுக்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத சூழல் உங்க விந்து பையில உருவாகிறது, அதாவது வெப்பக்காற்று அதிகமாகிறது, வெப்பம் அதிகமாகிறது. இப்படி இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல உயிரணுக்கள் சரியா வாழ முடியாது, ஆரோக்கியமா இருக்க முடியாது. அப்படி ஆரோக்கியம் இல்லாத ஒரு உயிரணு இருக்கும்போது நீங்க மகப்பேருக்கு முயற்சி பண்ணும்போது அப்பதான் குழந்தை பிறப்புல தாமதமாகுது, தடையாகுது. மித்தபடி அந்த ஆரோக்கிய குறைபாட்டை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் கண்டிப்பா மகப்பேறு உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க ஜாதகத்துல 5ஆம் இடமோ குருவோ எந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் சரி, உங்களுக்கு குழந்தை தாமதம், குழந்தை இன்மை அல்லது குழந்தை பிறப்புல இருக்கிற பெரிய பிரச்சனைகள் இது எல்லாமே அதிகமா ஏற்படுறதுக்கு காரணம் நம்மளோட மனநிலை தான். இப்போ சமூகம் போய்கிட்டு இருக்கிற போக்கு தான். இது என்ன சார் ஜாதகத்தை விட்டுட்டு வேற எங்கேயோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுதான் யதார்த்தம், அதுதான் ரியாலிட்டி. முதல்ல காமத்துல அறிவு உள்ள வரவே கூடாது, கால்குலேஷன் வரவே கூடாது. இப்படி பண்ணுங்க, இந்த நாட்கள்ல பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, இந்த நாட்கள்ல சேராதீங்க, இப்படி தயாராகுங்க அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் படி, ஒரு கால்குலேஷன் படி, ஒரு எதிர்பார்ப்பின் படி நீங்க உங்க வாழ்க்கை துணையோட சேர்ந்தீங்க அப்படின்னா அது முழுமையான காமத்தை, இன்பத்தை குறிக்காது. முழுமையான காமம் இல்லாத இடத்துல, இன்பம் இல்லாத இடத்துல அடுத்த சந்ததிக்கான அந்த குழந்தை பேரு உருவாக வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. உடல் உறவு அப்படிங்கிறது உணர்ச்சி பொங்க வேண்டிய இடம், உணர்ச்சி மட்டுமே செயல்பட வேண்டிய இடம். அந்த இடத்துல அறிவுக்கு வேலை இல்லை. அப்படி வேலை செஞ்சது அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது உட்காந்து கால்குலேட் பண்ணும், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு ஏதாவது சொல்ல சொல்லும், ரிசல்ட் எதிர்பார்க்கும், அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் வச்சுக்கும், அதில் ஏதாவது தப்பு கண்டுபிடிக்கும், ரிசல்ட் வரலன்னா அதில் ஏதாவது மன வருத்தம் படும். இப்படி நிறைய பிரச்சனைகள் அறிவு சார்ந்த விஷயங்களை உடல் உறவுல கொண்டு வர்றதுனால நடக்குது. இப்படியெல்லாம் ரிசல்ட் ஓரியன்டா கால்குலேட் பண்ணி உங்க வாழ்க்கை துணையோட இணைஞ்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல காமம் முழுமை அடையாது, இன்பம் முழுமையா இருக்காது. இன்பமும் காமமும் முழுமையா இல்லை அப்படின்னா அடுத்த சந்ததிக்கு அங்க வாய்ப்பு குறைவு தான். நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரி, என்ன உடல் தகுதி இருந்தாலும் சரி, என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாலும் சரி, உங்க காமம், உங்க ரெண்டு பேரோடைய முழுமையான காமம் இல்லாம அடுத்த சந்ததிக்கு வாய்ப்பே இல்லை.
ஸோ இந்த மாதிரி அறிவு சார்ந்த கருத்துக்களை தூக்கி போட்டுருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன பயமுறுத்தினாலும் சரி, என்ன ஆசையை காட்டினாலும் சரி, என்ன எதிர்பார்ப்பு வச்சாலும் சரி, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் பரஸ்பரமாக அன்பாக, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த கால்குலேஷனும் இல்லாமல், எந்த ப்ரொசீஜரும் இல்லாமல் பிடிச்சபடி விருப்பமாக காமத்தில் மூழ்கிருங்க. அப்படி நீங்கள் இருந்தாலே அந்த இடத்துல அடுத்த சந்ததி உருவாகணும் அப்படிங்கிறது இயற்கையில் இருக்க விதி. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி சில விஷயங்கள் நடக்கிறதுனால தான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரோட்டோரத்தில் இருக்கிற குடும்பமோ அல்லது ஒரு மலைவாழ் மக்களோ அல்லது ஒரு வறட்சியில் இருக்கவங்களோ அல்லது நம்மளோட முன்னோர்களோ அல்லது சில ஏழை மக்களோ அவங்களெல்லாம் பாருங்க, காமம்னு வந்துட்டா அந்த இடத்துல காமம் மட்டும்தான் இருக்கும், இன்பம் மட்டும்தான் பெருகி இருக்கும், காமம் மட்டும்தான் பொங்கி நிற்கும், உணர்ச்சி மட்டும்தான் பொங்கி நிற்கும். அந்த இடத்துல எப்படி செய்யணும், எது செய்யணும், இப்படி செஞ்சால் நல்லா இருமா, இப்படி செஞ்சால் குழந்தை வந்துருமா அப்படின்ற கால்குலேஷன், பயம், எதிர்பார்ப்பு எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் முழுமையான காமத்துக்கு தயாரானீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த சந்ததிக்கும் தயாராகிட்டீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ மனநிலையில் இப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க வேண்டியது கட்டாயம். உங்கள் லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ சந்திரனோடையோ அல்லது தசாபுத்தியோடையோ பாதிக்கப்பட்ட கிரக அமைப்பு அல்லது பாவ கிரகங்களோட கிரக தொடர்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்று பயப்படுவீங்க, அல்லது ஆசைப்படுவீங்க, அல்லது எதிர்பார்த்து ஏதாவது தவறான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவீங்க, அல்லது அதிக செலவு பண்ணி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் மாட்டிக்குவீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான கண்டிஷன் இருந்தாலும் சரி, இந்த கருத்தில் இந்த புரிதலில் மாற்றமே வேணாம். அதே போல் இந்த சமூகம் எதிர்பார்க்குறபடி கல்யாணம் ஆயிடுச்சா எப்போ விசேஷம், அடுத்த விசேஷம் எப்போ, ஏதாவது உண்டாயிருக்கா, அடுத்த சந்ததி உண்டாயிருக்கா, ஒரு 6 மாதம் மேரேஜ் ஆகி கடந்துட்டாலே இந்த எதிர்பார்ப்பு சமூகத்தால், உறவினர்களால், நண்பர்களால், சுற்றி இருக்கிற எல்லா நபர்களாலையும் வைக்கப்படுது. அது 2 வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, 6 மாதம் ஆனாலும் சரி, 2 மாதம் ஆனாலும் சரி, உடனே மேரேஜ் ஆயிடுச்சுனாலே குழந்தை எப்போ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வைக்கப்படுது. குழந்தை இல்லை, இன்னும் உருவாகலை, கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னாலே இவங்களுக்குள்ள ஏதோ தப்பு நடக்குது, இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, இவன் அதுக்கு தகுதி இல்லை, ஆண்மை இல்லை, பெண்மை இல்லை, மலடி, வீரியம் இல்லாதவன் அப்படின்னு நெகட்டிவான ஏதோ ஒரு ஒப்பீனியன், கருத்து அவங்களுக்குள்ள, அவங்க மனசுக்குள்ள அல்லது அந்த சில நபர்கள்கிட்ட பரப்பப்படுது. இது எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கொடூர புத்தியா இருக்குது. மனித மனத்துக்கு சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, சரியில்லை, ஏதோ குறையில இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிற ஒரு கொடூர மனநிலை உண்டு. இது நிறைய பேர்கிட்ட இருக்கு. அப்போ உங்களுக்கு குழந்தை இல்லை, அடுத்த சந்ததி இல்லை அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு அந்த சின்ன சந்தோஷத்துக்காக சில எதிர்பார்ப்புகளை உங்ககிட்ட முன் வைப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, தூக்கி தூர போட்டுருங்க. கொஞ்ச நாளில் உங்கள் உடலும் மனசும் தகுதியானதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த சந்ததி வரதான் போகுது.
இதுக்கிடையில் அந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்லி வெக்ஸ் ஆகி மன வருத்தப்பட்டு உங்களோட உடலையும் மனதையும் கெடுத்துக்க வேணாங்கிறது தான் என்னோட கருத்து. இது குழந்தை பிறப்புக்குன்னு இல்லை, இந்த ஜெயிச்சு காட்டுறது, பெருமை, புகழ், போட்டி, கெத்து காட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே தான் சொல்கிறேன் நான். எல்லா விஷயத்துலையும் மனிதனோட பாராட்டு, அங்கீகாரம், பேரு, ஜட்ஜ்மெண்ட்டு, புகழுக்காக எந்த விஷயத்தையும் முன்னிறுத்தக்கூடாது. இது உங்களோட ஆன்மாவை, உங்களோட நல்வாழ்க்கையை எந்த இடத்துலையும் முன்னேற்றமாக கொண்டு போகாது, சாட்டிஸ்ஃபைடாக வைக்காது. அது இதை நம்ம ஆழமாக உணர்ந்ததுனால தான் இந்த கருத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். ஓகே, அடுத்து இந்த உடலை குழந்தை பேருக்கு எப்படி தகுதியாக வச்சுக்கிறது அப்படின்னா, உங்களோட உடலில் பஞ்சபூதத்தை எப்போவுமே சமநிலையில் வச்சுக்கணும். பெரும்பாலும் கருப்பையிலையோ விந்துப்பையிலையோ மலக்குடல்லையோ வெப்பம் அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. ஏன்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை நடைமுறை வெப்பத்தை அதிகப்படுத்துகிறதா இருக்குது, இல்லைன்னா கபம் அதிகமாக இருக்குது, அல்லது காற்று அதிகமாக இருக்குது. ஏதோ ஒன்று ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரியான ஒரு கண்டிஷன் தான் இப்போ இருக்கிற எல்லார் உடலுமே இருக்குது. எந்த அளவு நம்ம வாழ்க்கை ஸ்டைல் இருக்கோ அந்த அளவு தான் சாப்பிடணும், அந்த அளவு தான் ரெஸ்ட் எடுக்கணும். நைட்டில் அதிகமாக உழைக்கக்கூடாது, பகலில் அதிகமாக தூங்கக்கூடாது. உங்கள் உடலில் உங்கள் ஜாதகத்தை வச்சு எந்த பஞ்சபூதம் அதிகமாக இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அந்த பஞ்சபூதம் அதிகமாகாத அளவு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு காற்று அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்கள் உடலில், அல்லது கபம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது சளி உண்டாக்குற மாதிரியான லைஃப் ஸ்டைலை வச்சுக்கக்கூடாது. பகலில் அதிகமாக தூங்கக்கூடாது, எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கக்கூடாது, வருத்தமாக இருக்கக்கூடாது, தனிமையில் இருக்கக்கூடாது, கபத்தை உண்டாக்குற மாதிரியான உணவுப் பொருட்களை எடுக்கக்கூடாது. இப்போ வாயு அப்படின்னா வாயு சார்ந்த பொருட்களை அதிகமாக எடுக்கக்கூடாது. நைட்டில் சுட்ட ஐட்டங்கள், பொரிச்ச ஐட்டங்களை நைட்டில் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பல ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே பச்சை தண்ணியில் தலை குளிர, உச்சி குளிர குளித்து உடலை குளிர் வைக்கணும். ஏன்னா நைட்டெல்லாம் இருக்கிற கசடு, அந்த பகலில் இருந்த எல்லா கசடும் காலையில் நீங்கள் குளிர் வைக்கும்போது தானாக கழிஞ்சிரும். ஸோ இப்படியான பழக்கங்களை நீங்கள் மாற்றும் போது, உங்கள் உடலை தயார்படுத்தும் போது கண்டிப்பாக குழந்தை பேருக்கு உங்கள் உடலை முழு தகுதி பண்ண முடியும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்புறம் நீங்கள் மருத்துவரை அணுகுங்க. வாழ்க்கை முறை, மனநிலை, உணவு பழக்கம், தூக்கம், ரெஸ்ட்டு, சரியான புரிதல், மனநிலை, இதெல்லாம் சரியாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழுங்க. அப்பையும் ரொம்ப தாமதமான மட்டும் நீங்கள் மருத்துவரை அணுகுங்க. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஒரு விடுதலை உணர்வோடு இருக்கிற மனிதனா எந்த கட்டுப்பாடு, எந்த எதிர்பார்ப்பு, எந்த அழுத்தத்துக்கும் ஆட்படாமல் விடுதலை உணர்வோட அன்பாக பரஸ்பரமாக பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமான ஒரு மனநிலையோடு நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா உங்கள் உயிர் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் உயிர் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா உங்கள் மூலயமா இன்னொரு உயிர் உருவாகணும் அப்படிங்கிறது இயற்கையில் இருக்க விதி.
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சந்ததி வந்தே ஆகும். உங்கள் உடல் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, நீங்கள் அன்பான, ஆரோக்கியமான, சுதந்திரமான, ஃப்ரீடமான, அக்கறையான மனிதராக இருந்தீங்க அப்படின்னா அந்த சூழலே உங்களுக்கு அடுத்த சந்ததியை உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படியான ஒரு மகிழ்ச்சியான, இன்பமான, மெச்சூர்டான மனிதராக நீங்கள் வாழணும். உங்களோட சந்ததியும் அப்படியான ஒரு சந்ததியாக நீங்கள் பெற்று எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஜாதகத்தை வச்சு எந்த கிரகம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிற யாரையாவது அணுகுங்க. அப்படி இல்லைன்னா முழுக்கமாக மருத்துவரை போய் அணுகி அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். உங்களுக்கு வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட ஏதாவது கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது உங்கள் ஜாதகத்தில் இருக்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் எடுத்து எப்படி செயல்படுது, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எப்படி படைப்பின் ஒழுங்குப்படி மாற்றுறது, நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா அதுக்கும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கட்டணத்தின் பேரில் அதுவும் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். நன்றி.